ஒரு காலத்தில் உலகம் கருணையின்றி பொய்மைகளால் நிரம்பியது. பூமி ஒரு பெரிய பிரளயத்தை எதிர்கொள்ளப் போகிறதென திடமாக தெரிந்தது. சத்யவரதன் முனிவர் தினமும் இறைவன் விஷ்ணுவை தியானித்துக் கொண்டிருந்தார். ஒரு நாள் முனிவர் சத்யவரதன் ஆற்றின் அருகில் தியானம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போது அவர் ஒரு சிறிய மீனை கண்டுபிடித்தார். அந்த மீன் பேச ஆரம்பித்தது. என்னை காப்பாற்று முனிவரே. சத்யவரதன் அந்த மீனை கொஞ்சம் தண்ணீரில் வைக்க அது ஆச்சரியமாக பெரிதாக மாற ஆரம்பித்தது. அந்த மீன் அதன் உண்மையான வடிவத்தை காட்டியது. அது இறைவன் விஷ்ணு மச்ச அவதாரம் ஆகும். ஒரு படகு கட்டி அனைத்து வேதங்கள் மற்றும் உயிர்களை சேகரிக்க வேண்டும், ஏனெனில் பிரளயம் வரப்போகிறது என விஷ்ணு கூறினார். சத்யவரதன் படகை கட்டினான். பிரளயம் வரும்போதெல்லாம் விஷ்ணு அந்த படகை இழுத்து அனைத்து உயிர்களையும் காப்பாற்றி வேதங்களை பாதுகாப்பாக கொண்டு வந்தார். பிரளயம் முடிந்ததும் பூமி மீண்டும் உயிருடன் இருந்தது. விஷ்ணு மச்ச அவதாரம் நமக்கு உணர்த்துகிறது.